ஏவான் ராபர்ட்ஸ் என்று ஒரு தேவ மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலே நான்கு ஐந்திலே தேவனால் பலத்தவராக உபயோகப்படுத்தப்பட்டு வேல்ஸ் தேசத்திலே ஒரு பெரிய எழுப்புதலுக்கு காரணமான ஒரு வாலிபர். அவர் பதிமூன்று வருடங்கள் எழுப்புதலுக்காக ஜெபித்ததினாலே ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்தார். அந்த பெரிய காரியம் அப்படி வேல்ஸ் தேசத்திலிருந்து பரவி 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 ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி என்று சொல்வார்களே, நார்வே, ஸ்வீடன், ஃபின்லாந்து தேசங்களிலேயும் இங்கிலாந்திலேயும் பரவி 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 ரஷ்யாவை அடைந்த போது ரஷ்யாவிலே முதல் தொடப்பட்ட பகுதி கம்யூனிஸ்டுகளால் கிறிஸ்துவுக்காக பாடுபட்டு அடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு துன்பப்படுத்தப்பட்ட அவர்கள் மத்தியில் தான் தேவ ஆவியானவர் பலத்த விதமாக கிரியை செய்தார். அது அங்கேருந்து கடந்து வந்து மியான்மார் என்று சொல்லப்பட்ட பர்மாவில் வந்து இந்தியாவில் நாகாலாந்தை தொட்டு தமிழ்நாட்டு வரைக்கும் வந்து இலங்கை வரைக்கும் வந்தது என்று நான் அறிவேன் அதனுடைய சரித்திரத்தை. அப்படிப்பட்ட மக்கள் அங்கே இருக்கும்போது ரஷ்யன் தான் பேசினார்கள். இங்கே வந்தபோது அவர்களுக்கு ஜெர்மானிய பாஷை என்பது அவர்களுக்கு விளங்காததாக இருந்தது. ஆனாலும் பிள்ளைகளுக்காக ஜெர்மானிய பாஷையை பேசினாலும் வயதானவர்கள் மத்தியில் அவர்கள் ரஷ்யனை தான் புரிந்து கொண்டார்கள். ஆனால் அடிபட்டது ஞாபகம் இருந்தது, பிள்ளைகள் கொல்லப்பட்டது ஞாபகம் இருந்தது, ஊழியக்காரர்கள் பலியானது ஞாபகம் இருந்தது. ஆனால் தேவன் எங்களை தொட்டார் என்று சொல்கிற அந்த உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவர்கள் நாங்கள் என்கிற நினைவு மாறாதபடி இங்கே வந்து ஆங்காங்கே சபைகளை அவர்களே தங்களுடைய சொந்த கைகளினால் கட்டினார்கள். இன்றைக்கு அவர்கள் கீழே கிட்டத்தட்ட நூற்றி இரண்டு சபைகள் இருக்கிறது ஜெர்மானியில, விசேஷமாக வட ஜெர்மனியிலே இருக்கிறது. அந்த சபைகளில் அடிக்கடி பேசுகிறதான கிருபை எனக்கு பல வருடங்களாக உண்டு. அவர்கள் ரஷ்யனிலே பாட்டு பாடுவார்கள். நான் சில காரியங்களை சொல்கிறேன், நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி. இன்றைக்கும் அவர் குடும்பங்களிலே பாஸ்டர் குடும்பமானாலும் சரி, விசுவாசிகள் குடும்பமானாலும் சரி, எட்டு பிள்ளைகளுக்கு குறைந்து ஒரு குடும்பத்தை நான் பார்க்கவில்லை. எட்டு முதல் பதினைந்து பிள்ளைகளை உடையவர்களாகத்தான் அவர்கள் இருந்தார்கள். அது ஜெர்மானியர்களுக்கு ஒரு விசித்திரமான காரியம். பதினைந்து பிள்ளைகள் இருந்தாலும் அல்லது பத்து பிள்ளைகளோடு கூட காலையிலே அவர்கள் எழுந்து காலை ஆகாரத்தை ஒன்றாகத்தான் உண்ணுவார்கள். வேதம் வாசித்து கையை பிடித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஜெபித்து வேலையை ஆரம்பிப்பார்கள். பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போவார்கள், வேலைக்கு செய்கிற வேலைக்கு போவார்கள். அப்படி ஜெபிக்கும் போது கடைசியிலே பரமண்டலங்களில் இருக்கிற ஜெபத்தை எல்லாரும் சேர்ந்து சொல்லுவார்கள்.
அதற்கு பிறகு மத்தியானம் அவர்கள் சேர்ந்து வர முடியாது. ராத்திரியில் அதே மாதிரி உட்கார்ந்து குடும்பமாக ஜெபித்து குடும்ப உறவை காத்து கொண்டவர்கள். இன்றைக்கு இலங்கை தேசத்திலிருந்து இந்த தேசத்திற்கு வந்திருக்கிற நீங்கள் அநேகமாக ஒரு காரியத்தை மறந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா நம்ம வரும்போது அடிபட்டு அலசடிப்பட்டு எப்படியோ வந்தோம், ஏதோ ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சோம், இல்லைன்னா எங்கேயாவது ஒரு வேலை செஞ்சோம். ஆனால் கர்த்தருடைய கிருபையினால் பல வருடங்களுக்கு பின்பு உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆண்டவர் நமக்கு தந்த கிருபை நமக்கு ஏராளமான மூளை அறிவை கொடுத்திருக்கிறார். நான் எப்பொழுதும் ஒன்றை ஞாபகப்படுத்துகிறேன். இலங்கையிலே சிங்களவர்கள் தமிழர்களை பார்த்து சொல்கிற காரியம், தமிழர்களுக்கு மூளையெல்லாம் முடி மூளை முடியெல்லாம் மூளையடா என்று சொல்வார்கள். அதை நம்முடைய பிள்ளைகள் நிரூபித்திருக்கிறார்கள். நன்றாக படித்தார்கள், உயர்ந்த ஸ்தானத்திலே ஆண்டவர் அவர்களை வைத்திருக்கிறார். ஆனால் படிப்பின் நிமித்தமும் சம்பாத்தியத்தின் நிமித்தமும் நீங்கள் கஷ்டப்பட்டு எப்படியோ வேலை செய்து தடுமாறி தட்டு தடுமாறி அவர்களை படிக்க வைத்து அவர்களை உயர்த்தின பின்னர் உங்களுடைய சம்பளத்தை காட்டிலும் அவருடைய சம்பளம் ஐந்து மடங்கு ஆகிவிட்டது. ஹலோ, உண்மைதானே? ஆமாம், அஞ்சு மடங்கு சம்பளம் சம்பளம் வாங்கின உடனே அவனை தட்டி கேட்டா வீட்டை விட்டு போயிடுவானோ, எதுக்குடா வீட்டுக்கு லேட்டாக வர்றேன்னா சம்பளத்தை கொடுக்காம போயிடுவானோ, வீட்டில் ரெண்டு பொருள் வாங்கி போட முடியாமல் போகுமோன்னு பெற்றோர்கள் பயந்ததினால அவர்கள் அவர்களோடு கூட குடும்ப ஜெபம் செய்வதை விட்டு விட்டார்கள். என்னை கேட்கிற அருமையானவர்களே, இந்த ரஷ்யன் மொழி பேசுகிற ஜெர்மானியர்கள் மற்ற சபைகளோடு ஜெர்மனிய சபைகளோடு கூட கலந்து விடவே இல்லை. அவர்கள் திருமணம் செய்ததும் அவர்களுக்குள்ளே தான் திருமணம் செய்ததை நீங்கள் பார்ப்போம். ஒன்று ரெண்டு கேஸ் மட்டும்தான் வெளியில் திருமணம் செய்திருப்பார்கள். ஏனென்றால் என் பிள்ளைகள் வளர்க்கப்பட்ட விதத்தில் தான் திருமணம் நடக்க வேண்டும் என்பதில் குறியாயிருந்து காலையும் மாலையும் நீ படிக்க போனாலும் சரி வேலைக்கு போனாலும் சரி காலையிலே நாம் ஒன்றாக ஜெபித்து தான் இந்த வேலையை நாளை ஆரம்பிக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருந்ததினாலே இரவு ஜெபத்துக்கு கண்டிப்பாக எங்கிருந்தாலும் வந்துவிட வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டதினால குடும்ப உறவு இன்றைக்கு வரைக்கும் பாதிக்கப்படாமல் இருக்கிறது மாத்திரமல்ல, தாங்கள் நொறுக்கப்பட்ட அந்த நாட்களை நினைத்து ஈஸ்டர்ன் ஜெர்மனி என்று சொல்கிறார்களே, கிழக்கு ஜெர்மனி அல்ல, கிழக்கு ஐரோப்பிய நாடுகளான ரோமா ரோமானியோ, போலண்ட் அந்த மாதிரி நாடுகளுக்கு சில சபைகளிலிருந்து ஒவ்வொரு வாரமும் ஒரு பெரிய ட்ரக் நிறையாக சாமானை அனுப்பி வைப்பார்கள். நான் அதற்கு சாட்சி.
எல்லா பொருளையும் சேர்த்து வைத்து அவர்களுக்கு கிடைக்காத பொருட்களை எல்லாம் அள்ளி போட்டு புது துணிகள் வாங்கி கட்டட வேலைகளுக்கான காரியங்களை செய்து போய் ஆலயங்களை கட்டி கொடுத்தார்கள், வீடுகளை கட்டி கொடுத்தார்கள். இதற்கு நான் சாட்சி. ஒவ்வொரு வாரமும் ஒரு ட்ரக்கு போகும் ஒரு சபையிலிருந்து. ட்ரக்கே சபையில சொந்தமாக வைத்திருக்கிறார்கள். அவர்களே தங்களுடைய கைகளினாலே ஆலயத்தை அழக, ஏனென்றால் நேர்த்தியான வேலை செய்பவர்கள். அவர்களே கட்டின ஆலயங்களிலே நான் அதிகம் நேரம் பேசியிருக்கிறேன். ஒவ்வொரு சபையிலும் ஐநூறு பேர் அறுநூறு பேருக்கு குறையாமல் இருப்பார்கள். அவர்கள் எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பார்கள். நல்லா கவனிங்க, இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் பழமவாதம் பிரதர், எனக்கு தெரியாது, அவங்ககிட்ட போய் கேளுங்க. முழங்கால் படியிட்டு ஜெபிப்பார்கள். ஆராதனைக்கு முன்னதாக மூப்பர்கள் சேர்ந்து ஒரு பதினைந்து நிமிடம் ஆவியிலே நிறந்து அந்நிய பாஷையில ஜெபித்து விட்டுத்தான் ஆராதனையை துவக்குவார்கள். அதற்கு பிறகு ஏழு மணிக்கு கூட்டம் என்றால் ஆறே முக்காலுக்கு சபை நிறைந்து வழிந்துவிடும். நான் சில வேளைகளில் அந்த சபைகளுக்கு போகும்போது பார்க்கிங்க்கு இடம் கிடைக்காது. என்னை கூட்டிக் கொண்டு போன போதகத்தில் கேட்பேன், வேற ஏதாவது மீட்டிங் நடக்குதா? அற நாங்கள் ஆறரைக்கு போயிடுவோம், ஏழு மணி மீட்டிங்குன்னா நான் என்னை கூட்டிக் கொண்டு போகிற போதகரிடத்தில் கேட்பேன், வேற ஏதாவது மீட்டிங் நடக்குதா? இல்லை பிரதர், என் ஜனங்கள் வந்து விட்டார்கள். வந்தவர்கள் கதை அடிக்க மாட்டார்கள் நம்மளை மாதிரி. அது தமிழர்களுக்கு கைவந்த கலை. என்ன செய்வார்கள் தெரியுமா? அங்கே நின்று அவர்கள் எல்லாரும் உள்ளே வந்து பாடிக்கொண்டும் ஜெபித்து கொண்டும் இருக்கிறதை சத்தமாக பாடுவார்கள். ஒருவர் பாட்ட ஆரம்பித்தா எல்லாரும் பாடுவாங்க. அவ்வளவு அதை நீங்கள் ஒழுங்கும் கிரமமாக இருக்கும். வாலிப பிள்ளைகள் முன்னதாக இருப்பார்கள், குட்டி பிள்ளைகள் முன்னதாக இருப்பார்கள், எல்லாரும் பாடுவார்கள். கை தட்ட மாட்டார்கள். அவர்களுக்கு கை தட்டுகிற பழக்கம் கிடையாது, அதை அவர்கள் விரும்புகிறதில்லை. ட்ரம் அடிக்க மாட்டார்கள். கீபோர்டு உண்டு, ட்ரம் அடிக்க மாட்டார்கள். அவர்களை பார்த்தால் உங்களுக்கு இவர்கள் ஜெர்மனியில் தான் இருக்கிறார்கள், ஜெர்மானியர்களா என்று கூட சந்தேகம் வந்துவிடும். அவர்கள் ஜெபிப்பதோடு மாத்திரமல்ல, ஏராளமான பொருட்களை மற்ற ஏழை நாடுகளுக்கும் அனுப்புகிறார்கள். இந்தியாவில் கூட பிள்ளைகளை தாங்குகிறார்கள். அவர்களுடைய சபையினுடைய ஆனுவல் வருடாந்திர விழா நடந்தபோது அதில் பேசும்படியாக நான் அழைக்கப்பட்டதினால் போன மாதத்தில் நான் அங்கே போகிறேன். எனக்கு அவர்களோடு நல்ல பழக்கம் உண்டு. Talking about German speaking, uh, Russian speaking German churches. ரஷ்ய மொழியை பேசி குடும்பத்தில் பேசி, ஆனால் ஜெர்மனிலே வாழ்ந்து எல்லாரும் இன்றைக்கு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அவர்கள் மத்தியில் இருக்கிற ரெண்டு குடும்பம், அந்த சபைகளில் இருக்கிற ரெண்டு குடும்பம், ஒருவருக்கு நான்கு பிள்ளைகள், இன்னொருவருக்கு நான்கு பிள்ளைகள், குட்டி பிள்ளைகள், பீகாரில் என்னோடு கூட மிஷினரியாக இருக்கிறார்கள்.
நம்ம இங்கே வந்து அங்கே நமக்கு எவ்வளோ வெயில்னு நமக்கு தெரியும். ஜாஃபனாலேயோ பட்டிக்கோலாவிலையோ கொழும்புலையோ அங்கே நம்ம ஆட்கள் பாதி பேர் பழைய ஆட்களை பார்த்தீங்கன்னா வெறும் வேஷ்டி மட்டும்தான் கட்டியிருப்பாங்க, மேலே சட்டை போட்டிருக்க மாட்டாங்க, ஒரு துண்டு போட்டிருப்பாங்க. எதுக்குன்னா அது வேர்வையை துடைக்கிறதுக்கு. ஆனால் இங்கே வந்தால் நம்ம ஆட்கள் சபையில் இருக்கும்போதே சீ என்ன வெக்கையாக இருக்குது. அந்த வெக்கையில் நாற்பத்தஞ்சு டிகிரி எங்களுக்கு, அந்த வெக்கையில் நாலு குட்டி பிள்ளைகள், ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு நாலு குட்டி பிள்ளைகள் மிஷினரிகளாக இருக்கிறார்கள். அவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஜெர்மனியர்கள். அதில் ஒருவருக்கு நாலு பிள்ளைகள் எப்படி பிறந்தது தெரியும்? ஒன்று ஜெர்மனியில் பிறந்தது, இன்னொன்று சென்னையில் பிறந்தது, இன்னொன்று பீகாரில் எங்கள் ஆஸ்பத்திரியில் பிறந்தது, இன்னொன்று கல்கத்தாவில் பிறந்தது. இப்பொழுது நாங்கள் அவரை பூட்டானுக்கு ஊழியம் செய்வதற்கு அனுப்பி வைத்திருக்கிறோம். அது எப்படி அனுப்புகிறீங்களா என்கிட்ட தனியாக பேசுவீங்க, மேடையில் சொல்லக்கூடாத காரியங்கள். அந்த அவர்களோடு கூட தங்கியிருப்பதற்கு ஒரு ஐந்து நாளைக்கு நான் போயிருந்தேன் போன மாதத்தில். அதில் பீகார் பிறந்த பீகாரில் பிறந்த மகள், அவளுக்கு இப்பொழுது ஆறு வயது ஆகிறது. அவள் சொல்கிறாள், நான் பீகாரி தெரியுமா? அவன் நான் சொன்னேன், இப்போ பூட்டானில் இருக்கு, பூட்டானுக்குன்னு ஒரு பிள்ளையை பெற்று விடுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். என்ன எதுக்கு சொல்கிறேன்னா, அவர்கள் நம்முடைய மக்களை அரவணைத்து கஷ்ட நஷ்டங்களில் எங்களோடு கூட இருந்து, அந்த ஜூலை மாத வெயிலில் அந்த பிள்ளைங்களுக்கு கன்னத்துலலாம் பொறி பொறியாக வந்து வெடிச்சிரும், ரத்தம் ஊற்றும். ஆனாலும் ரொம்ப சந்தோஷமாக எங்களோடு கூட ஊழியத்தில் இருக்காங்க. ஏதோ பாலிடெக்னிக்கில் படித்து கொடுக்கறதோடு இல்லை, இருபத்தஞ்சி கிராமங்களில் போய் சபைகளை ஆரம்பிப்பதற்கு தங்களால் இயன்றதை செய்து வருகிறார்கள். அருமையானவர்களே, ஒரு மனிதனை ரிவைவல் தொடும் என்றால் அவன் எல்லா விதத்திலும் ஒப்பு கொடுப்பதற்கு உண்மையுள்ளவனாயிருப்பான் என்பதற்கு அவர்கள் சாட்சி. கண்ணார கண்டவன் நான். ஆண்டவருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆனால் அவர்களுக்கும் சவால் விடத்தக்கதாக கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். என்னோடு கூட அவர்கள் நல்ல உறவு வைத்திருக்கிறபடினாலே அவர்களும் ஜெம்ஸும் சேர்ந்து ஊழியம் செய்ய வேண்டும் என்று ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போடுவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்போ இங்கே வந்திருக்கிற உங்களில் எல்லாரும் அருமையான தம்பி ஜெபித்தது போல, ஆண்டவரே நீங்கள் அவ்வளவு பாடுபட்டிருக்கும் போது நாங்கள் உமக்காக என்ன செய்கிறோம் என்கிற துடிப்பு இந்த சபைக்கு எப்பொழுதும் உண்டு. அதை நான் அறிவேன். அவர்களோடு கூட சேர்ந்து ஊழியம் செய்த பல ஊழியங்களில் அது வெளிப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பாரிஸில் இருக்கிற உங்களுக்கு அல்லது ஐரோப்பாவில் இருக்கிற உங்களுக்கு ஒரு பெரிய போராட்டம்.
தொண்ணூறுகளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் ஏராளமானவர்கள் நாட்டிலிருந்து வந்தவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். நீங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட ரட்சிக்கப்பட்டவர்கள். ஆனால் அதற்கு பிறகு பத்து வருடம் வருகிற பிரசங்கியாருக்கு மார்க் போட்டீர்கள். இவருக்கு நாற்பது மார்க் தான் கொடுக்கலாம், இவருக்கு அறுபது மார்க்கு கொடுக்கலாம், இவர் எண்பது மார்க், இவர் நல்ல பிரசங்கியார் என்றெல்லாம் கிரேட் பண்ண ஆரம்பிச்சிங்க. ரெண்டாயிரம் வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து வந்த பிறகு இப்பொழுது நாம் அமைதியாகிவிட்டோம். காரணம், நமக்குள் நடந்த அநேக பிரச்சனைகள் வெளியில இருக்கிறவர்களுக்கு இடறுதலாக மாறிற்று. இரண்டாவது, அவர்களுக்கு வசதி வந்து விட்டது, ஆண்டவரை தேட வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஏனென்றால் ஒரு காலத்தில் விசா எல்லாம் வந்தாங்க, இப்போ விசா கிடைச்சிட்டு, பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைச்சிட்டு, வசதி ஆயிற்று. அதனால அவர்களுக்கு தேவனை தேட வேண்டும் என்கிற எண்ணமே இல்லை. இன்னமும் கூடவே விசுவாசத்தில் வந்தவர்களை காட்டிலும் வராதவர்கள் நல்ல வசதியாக காசோடு இருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அவர் சொல்கிறாங்க, எங்களுக்கு என்ன குறை இருக்குது, உன்னோட பெரிய வீட்டில் நான் இருக்கேன், உன்னோட நிறைய கார் வச்சுருக்கேன், அப்படியெல்லாம் பேச ஆரம்பித்ததுனால இப்பொழுது சுவிசேஷ ஊழியத்தை எப்படி செய்வது என்று தெரியாமல் முழிக்கிறீர்கள். ஆகையினால நான் உங்களுக்கு உதவி செய்யும் வண்ணமாக இந்த நிலைமை ஐரோப்பாவில் இருக்கிறதுனால நான் அடிக்கடி ஆண்டவரத்தில் போராடி ஜெபித்த போது ஆண்டவர் ஒரு சிறிய பாடலை என்னுடைய வாயிலே போட்டார். நான்கு மாதங்கள் அந்த பாடலை வைத்துக்கொண்டு போராடினேன். ஆண்டவரே, இன்றைய தேவை என்ன, இன்றைய தேவை என்ன என்று சொல்லி தேவனிடத்தில் போராடின போது ஆண்டவரை காண்பிக்கிறவர்களாக என்னுடைய மனிதர்கள் மாற வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். It's not just calling and attending the meetings. ஏதோ வந்தோம், சபைக்கு வந்தோம், உட்கார்ந்தோம், போனோம், பாடினோம், ரொம்ப ஆறுதலாக இருந்தது, ஒரு ஒருவர் விசாரித்து கொண்டோம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு போகிறதோடு அல்லாமல் ஆண்டவரையே வாழ்ந்து காட்ட வேண்டிய அவசியத்தை ஆண்டவர் உணர்த்தி சில வார்த்தைகளை என்னுடைய வேத புஸ்தகத்தில் ஒரு பேப்பரில் எழுதி வைத்து நான் தியானித்த போது தேவன் எனக்கு தந்த பாடல் தான் நான் உங்களுக்கு முதலாவது சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதற்கு பிறகுதான் கர்த்தருக்கு பரிசுத்தம் என்கிற தலைப்பில் இன்றைக்கும் நாளைக்கும் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.